நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச நியூசிலாந்து அணி வந்து இந்திய பந்து வீச்சை தாக்கு பிடிக்க முடியாமல் வந்து அடுத்தடுத்து அவுட் ஆகிட்டே இருந்திருப்பாங்க. நாற்பத்தி ஒன்பது ஓவர் முடிவில் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த அணியில் வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ராஸ் டெய்லர் மட்டும் அபாரமாக விளையாண்டுருப்பார். தொண்ணூற்றி மூணு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். டாம் லாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒரு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். அடுத்து இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா விளையாண்டாங்க. இந்திய அணியில் வந்து ஹிட்மேன் Rohit Sharma வந்து எழுபத்தி ஏழு பால் பிடிச்சி அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பார். மூணு ஃபோர் அடிச்சிருப்பார், ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதேமாதிரி கேப்டன் விராட் கோலி வந்து சிறப்பாக விளையாண்டுருப்பார். எழுபத்தி நாலு பால் பிடிச்சி அறுபது ரன்கள் அடிச்சிருப்பார், ஆறு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. ரோஹித் ரசிகர்கள் வந்து நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சாதனை தான் இது. அதாவது வந்து ஒரு நாள் போட்டியில் இந்திய அளவில் வந்து அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் இப்போ Rohit Sharma வந்து முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இடத்துல வந்து சௌரவ் Ganguly இருக்கார். அவர் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு ஒரு நாள் போட்டியில் மூணாவது இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து மாஸ்டர் பிளாஸ்டர் Sachin டெண்டுல்கர் இருக்காரு. அவர் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சிக்ஸ் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீரர்கள் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து தல தோனி. தல தோனி வந்து இரநூத்தி பதினஞ்சு சிக்ஸ் அடித்து ஏற்கனவே முதல் இடத்துல இருந்தார். தோனியோட முதல் இடத்தை வந்து Rohit Sharma தற்சமயம் வந்து சமன் செஞ்சிருக்காரு. அவரும் வந்து இரநூத்தி பதினஞ்சு சிக்ஸ் அடித்து முதல் இடத்துல வந்திருக்காரு. அடுத்த போட்டி நாலாவது போட்டியில் வந்து ரோஹித் வந்து சிக்ஸ் அடிச்சாருன்னா அவர் வந்து தோனியை பின்னாடி தள்ளி முதல் இடத்துக்கு போயிடுவார். தோனி சிக்ஸ் அடிச்சாருன்னா அவர் வந்து முதல் இடத்துக்கு போவார். ஸோ இந்த ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான ஒரு போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.